பிறைவெளியின் பிரகாசத்தில் பேசுவோம். மற்றொரு பிறைவெளி நிகழ்ச்சியினூடாக நேயர்களை சந்திக்கின்றோம். நமது சமூகத்தினுடைய கல்வி, கலை, இலக்கியம், கலாசாரம், மண்வாசனை, பண்பாடு சார்ந்த ஆளுமைகளோடு கதையாடுகின்ற களமாக இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கின்றது. பிரதி ஞாயிறு மாலை 5 மணிக்கு நேர்கள் பிறை டிவியினூடாக பிறைவெளியை கண்டுகளிக்க முடியும். இன்றும் கூட பிறைவெளி முக்கியமான ஒரு ஆளுமையை அழைத்து வந்திருக்கின்றது. நமது பரப்பில், இலக்கிய பரப்பில் எழுத்துத்துறை என்பது மிக பிரதானமான ஒன்றாக இருக்கின்றது. அந்த புனைவெழுத்தில் நாவல் பற்றிய சிந்தனை முக்கியமானது. தமிழில் நாவல் இலக்கியம் 18ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் அல்லது 19ஆம் நூற்றாண்டில் தொடங்கிவிட்டது என்று சொல்லலாம். பிரதாப முதலியார் சரித்திரம், பத்மாவதி சரித்திரம் என்று போகின்ற போது அசன்பே சரித்திரம் 1885ஆம் ஆண்டுகளில் அறிஞர் சித்திலபையினால் எழுதப்பட்ட வரலாற்று தொடக்கத்தை நாங்கள் இலங்கையில் காண்கின்றோம். இலங்கையில் புனைவெழுத்தினுடைய வரலாறு என்பது நீட்சியான தொடரை கொண்டதாக இருக்கின்றது. 19ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்திலிருந்து புனைவெழுத்துக்கள் வளர்ச்சியடைய தொடங்கியிருக்கின்றன. 1960களில் பிரதேச ரீதியாக நாவல் எழுத்து வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. Tamil பிரதேச பரப்புகளில் முஸ்லிம்களும் Tamil எழுத்தாளர்களும் Tamil மொழியிலான நாவல் இலக்கியத்தில் பெரும் கரிசனை காட்டி வந்திருக்கின்றார்கள் என்பதை வரலாற்றில் நாங்கள் காண்கின்றோம். இத்தகைய பிரதேச ரீதியாக, மண்வாசனை ரீதியாக நாவலை எழுதத் தொடங்கிய போது முஸ்லிம் படைப்பாளர்கள், குறிப்பாக முஸ்லிம் பெண் படைப்பாளர்கள் தோற்றம் பெறுகிறார்கள். மரபு ரீதியான இந்த நாவல் எழுத்து தொடர்ச்சியின் பின்னணியிலே, பின்கூட்டிலே நவீனத்துவம் சார்ந்த, பின்னவீனத்துவம் சார்ந்த, மெஜிக் ரியலிசம் என்று சொல்லப்படுகின்ற மாய யதார்த்த புனைவு சார்ந்தெல்லாம் நாவல்கள் வேறு திசையில் கடந்து போயிருக்கின்றன. இருந்தாலும் யதார்த்த பண்புள்ள புனைவெழுத்துக்களில் முஸ்லிம் எழுத்தாளர்கள் காத்திரமாக பங்களிப்பு செய்திருக்கின்றார்கள். அத்தகைய பங்களிப்பாளர்களில் ஒருவரை நாங்கள் இன்று சந்திக்கப் போகின்றோம். அவர் மூன்று துறைகளிலே ஆளுமை பரப்பை செலுத்தி வருகின்ற ஒருவர். கல்வித்துறை, ஊடகத்துறை, இலக்கியத்துறை என்று மூன்று துறைகளிலே தனது பங்களிப்பை செய்து வந்த ஒருவருடைய இலக்கியத்துறை பற்றி பேசப் போகின்றோம். அவர்தான் நீங்கள் எல்லோருமே அறிந்த சகோதரி ஃபுர்கான் பி இஃப்திகார் அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதரி ஃபுர்கான் பி இஃப்திகார் அவர்களே.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்களை இந்த நிகழ்ச்சியினூடாக இரண்டாவது தடவையாக சந்திக்கின்றோம். உங்களை சந்திக்கின்ற போது நாங்கள் பெருமைப்படுகின்றோம். முஸ்லிம் கல்வி புலத்தில் பெண் எழுத்தாளர்களில் முக்கியமான ஒருவராக நீங்கள் முகழ்ந்திருக்கின்றீர்கள். முதலிலே நீங்கள் உங்களது ஆரம்ப எழுத்துத்துறை ஆர்வம் பற்றி சொல்ல வேண்டும்.
கண்டிப்பாக எழுத்துத்துறை என்னும் போது நான் படிக்கும்போது, பாடசாலையில் படிக்கும்போது 5ஆம் வகுப்பு என்று நினைக்கின்றேன். 1960 அந்த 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 டைமில் அதாவது கட்டுரை போட்டி ஒன்று நடத்தப்பட்டது, அகில இலங்கை ஆசிரியர் சங்கம். அந்த கட்டுரை போட்டியில் எனக்கு முதலாம் பரிசு கிடைத்தது. ஆனால் என்ன பரிசு என்றெல்லாம் எனக்கு தெரியாத போது அது கொஞ்சம் தொலைவிலே அந்த பரிசளிப்பு விழா நடத்தப்பட்டதால் அழைத்து செல்லவும் ஒருத்தரும் இல்லை. ஆனால் முதலாம் பரிசு கிடைத்தது என்று பாடசாலையிலே அசம்பிளியிலே பிரின்சிபல் சொன்னது மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. அதுதான் முதலாவது எழுதினதில் பரிசு பெற்றது. ஆனால் வகுப்பிலே நான் ஒவ்வொரு வாரமும் எனது தமிழாசிரியர் முக்தாரே முகமது அவர்கள் அப்போது படிப்பித்தார்கள், வெலிகமையைச் சேர்ந்தவர். கட்டுரை எழுதும்படி ஒரு தலைப்பு கொடுப்பார். ஒவ்வொரு வாரமும் ஒரு தலைப்பு எங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் கட்டுரை எழுதுவதிலே. அந்த கட்டுரையை மிக அழகாக எழுத வேண்டும் என்ற நோக்கத்தோடு நான் திருக்குறள் புத்தகம் வைத்திருப்பேன். நாலடியார், பஞ்சதந்திர கதைகள் எல்லாம் நான் படிப்பேன். நீதி கதைகள், அதாவது ஒரு கதை எழுதினால் கதையின் ஆரம்பத்தில் ஒரு பழமொழி, இடையிலே ஒரு இவர் அப்படி சொல்லியிருக்கிறார், ஔவையாரின் வாழ்க்கையில், அப்படியெல்லாம் அந்த சேர்த்து சேர்த்து சொல்லக்கூடிய ஒரு தன்மை எனக்கு இருந்தது. அந்த கட்டுரையை கடைசியில் முடிக்கும்போது ஒரு திருக்குறளை எழுதிவிடுவேன். அது ஆசிரியருக்கு ரொம்ப பிடித்தம், இப்படியெல்லாம் எழுதுகிறார். எனவே நான் இந்த அதாவது ஒவ்வொரு வகுப்பேற்று நடக்கும் போதும் எனது தந்தை முந்தியெல்லாம் கரும்பலகையில் தான் எழுதுவார்கள், இன்னென்ன புத்தகங்கள் எல்லாம் அடுத்த வருஷத்துக்கு வாங்க வேணும் என்று. அப்போது கடைசி நாளாண்டு அதையெல்லாம் நான் எழுதி கொண்டு வந்து எனது தந்தையாரிடம் கொடுப்பேன். எனது தந்தையார் அப்போதெல்லாம் உங்களுக்கு தெரியும், நான் கொழும்பிலே வாழ்பவள், மாளிகாவத்தையைச் சேர்ந்தவள். ஆமஸ் ஸ்ட்ரீட்டில் ஒரு கடை இருந்தது, அன்சாரிஸ். அப்போது அங்கே கொண்டு போய் அவர் அதை ஒப்படைப்பார். ஒப்படைக்கும் போதே நான் பழமொழிகள், 1000 பழமொழிகள் உள்ள புத்தகம், பஞ்சதந்திர கதை அல்லது நீதி கதை என்றெல்லாம் எக்ஸ்ட்ராவாக எழுதி கொடுத்துருவேன். அவர் அந்த புத்தகமெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவார். ஆகவே நான் நினைக்கின்றேன், அப்படியாக பல தகவல்களை எடுத்ததன் காரணமாக எனக்கு எழுதக்கூடிய வல்லமை இருந்தது.
படிக்கும் காலத்திலேயே எழுதுகின்ற பயிற்சியை பெற்றிருக்கின்றீர்கள், வாசிக்கின்ற ஆளுமை பரப்பை நீங்கள் விருத்தி செய்திருக்கின்றீர்கள். அன்சாரி என்று சொல்லுகின்ற இந்த புத்தக கடை 2000 ஆண்டு வரைக்கும் மிக முக்கியத்துவம் பெற்றிருந்த ஒரு கடையாக இருந்தது. உங்களுடைய முதலாவது படைப்பு பிறந்த மண் என்கின்ற சிறுகதை தொகுதி 1999ஆம் ஆண்டு வெளிவந்திருக்கிறது. இந்த நூலிலே அமைந்திருக்கின்ற கதைகளில் கரிமா பற்றி ஒரு கதை இருக்கின்றது. இந்த கதை 1992ஆம் ஆண்டு தினகரன் வாரமஞ்சரியில் வெளிவந்த உங்களது முதலாவது கதை. நீங்கள் சொன்னது போல கொழும்பிலே மாளிகாவத்தையிலே, மாளிகாவத்தினுடைய புதல்வி என்று சொல்லலாம், ஊடகத்துறையிலும் இலக்கியத்துறையிலும் கல்வித்துறையிலும் ஒளிபாய்ச்சி ஒருவர். மாளிகாவத்தை மண் என்பது மிக மிக பிரகாசமான ஒரு மண். அந்த மண்ணிலிருந்து வந்த ஒளி பிறந்தது கதை தான் இந்த கதை. அந்த நான் கரிமா அந்த கதை பற்றி.
நான் கரிமா என்ற கதையை எழுதுவதற்கான காரணம் வந்து எனது சக ஒரு தோழி, அவர் திருமணமாகி ஒரு ஆஃபீஸில் வேலை செய்து கொண்டிருந்தார். அந்த சமயத்திலே ஏதோ காரணம் அந்த மனவாழ்வு அவருக்கு முறிந்து போய்விட்டது, சரி வரவில்லை. ஆனால் உங்களுக்கு தெரியும், ஒரு பண்பாடு இருக்கிறது. இந்த தொழில் புரிபவர்கள், ஆசிரியர்களாகட்டும் மற்ற எதுவும் ஆஃபீஸில் வேலை செய்தவங்களாகட்டும், திருமணம் என்று வந்துவிட்டால் அந்த கணவன் பெயரை பின்னால் சேர்த்து கொள்ள வேண்டும், மேரேஜ் அலவன்ஸ் கிடைக்கும், நீ கட்டாயமாக பேரை மாற்றணும்லாம் ஒரு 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 அணுகுமுறை முன்பு இருந்தது. எனவே அவர் அந்த கணவரின் பெயரால் தான் ஆஃபீஸில் அழைக்கப்பட்டு வந்தார். பிறகு அதுதான் பரிச்சயமாக இருந்தது. அங்குள்ள பிஎன்லேருந்து எல்லாருமே அவர்களை அந்த பெயரில் தான் அழைத்தார்கள். பிறகு அது முடிந்து விட்டது. அதன் பிறகு எப்படியோ அவருக்கு இன்னொரு திருமணம் ஆயிற்று. அந்த இன்னொரு திருமணம் ஆன பிறகு அந்த கணவர் ஒரு முறை அவரது ஆஃபீஸுக்கு வந்தார் அவளை பார்க்க. வந்து அவரோட பேரை சொல்லியிருக்கா, கரிமா மிஸ் இருக்கிறாங்களான்னு. அந்த பியன் அந்த பழைய பெயர், அதாவது அவரது முதலாவது கணவனின் பெயரை சொல்லித்தான் அவரை அழைப்பது வழக்கம். அது பழக்கமாய் போய்விட்டது. எனவே அவர் அந்த பெயரை சொல்லி அழைத்தார். அந்த மிஸ் மிஸ்ன்னு சொல்லிக்கிட்டே போயிருக்கிறார் உள்ள. அது இந்த கணவருக்கு ஒரு நெருடலை ஏற்படுத்தி விட்டது. நெறிஞ்சு முள் மாதிரி குத்திட்டது. அவர் வந்தவர் அந்த புத்தகத்தை, அவர் கொஞ்சம் புத்தகம் வாங்கிட்டு வந்திருக்கிறார், அவர் சொல்லியிருக்கிறார் வாங்க சொல்ல வாசிக்கிறவர், அதை அப்படி மேசையில் வைத்துட்டு போயிட்டார். இவ போய் பியன்னு சொன்னோன்னா வந்து பார்த்தா அவர் சொல்லிக்கிறார், மியாவாக ஹஸ்பண்டாவா எங்கே எங்கிட்ட காணோம். ஆனால் அவர் வைத்த புத்தகம் அந்த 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 பேக் அப்படி இருந்தது. அப்போது இந்த கரிமாவுக்கு கொஞ்சம் நறுக்குன்ட்டு ஏன் அவர் இப்படி போனாருன்ட்டு அப்போ அந்த பியன் சொல்லியிருக்கிறார், உங்களை இந்த இப்படி இப்படி தான் உங்களோட பேர் சொல்லித்தானே கூப்பிட்டேன்னுட்டு. அப்போ இவக்கு விளங்கிட்டது அந்த பேர் தான் காரணமாக இருக்குமென்ட்டு அவருக்கு மனசுக்குள்ள ஒரு மாதிரி வந்து உட்கார்ந்துட்டு இருந்துட்டு அவர் வச்சுட்டு போன புத்தகத்தெல்லாம் பெரட்டிருக்கிறார். உங்களுக்கு விளக்கமாக சொல்ல இயலாது. அதில் இதை பற்றி தான் நான் ஒரு எழுதின கதை ஒன்று தான் அதில் இருக்குது. அப்போ அதண்டா கணவரின் பெயரை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று எந்த தேவையும் எங்களுக்கு இல்லை. நாங்கள் எங்கள் சொந்த பெயரிலே இருக்கலாம், எந்த கட்டாயமும் இல்லை. ஆனால் அது இடையிலே வந்த ஒரு வெளிநாட்டு பழக்கமோ இல்லாட்டி என்ன பழக்கமோ தெரியாது, கணவன் பெயரை மாற்றிக்கொள்ள வேண்டும், அப்போது தான் உங்களுக்கு மேரேஜ் அலவன்ஸ் கிடைக்கும் அப்படியெல்லாம் கிடையாது. ரிஜிஸ்டர் பண்ணினா அந்த ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணினா அந்த அத்தாட்சி பத்திரத்தை கொடுத்தா அவங்க போடுவாங்க. இது எப்படி வந்ததுன்னு தெரியாது என்று அவக்கு அதெல்லாம் அந்த அந்த கதை ஒன்று அந்த அதில் வந்திருக்கு. அது நான் எழுதின கருத்து தான். ஆனால் இங்கே இன்னொன்று சொல்ல வேண்டும், அவ எனக்கு அவக்கு வந்த கோபத்துக்கு அவள் அங்கன்னைக்கு ஒரு பேப்பரில் நான் கரீமா என்று எழுதிட்டாள். இந்த சம்பவத்தை பிறகு அவ என்னோட பகிர்ந்து கொண்டாள். ஆகவே அதை நான் எப்படி கதை ரூபத்தில் கொடுக்க வேண்டும் என்று யோசித்து தான் நான் கரீமா என்று எழுதினது. ஆனால் இதில் விசேஷம் என்னவென்றால், அந்த கதை தினகரன் பத்திரிகையிலே வந்த பிறகு எனக்கு தெரிந்த பல ஆசிரியர்கள், உத்தியோகம் பார்க்கிறவர்கள் தங்களது சொந்த பெயரிலே இருக்க தொடங்கினார்கள். அவர்களுக்கு இந்த விளக்கம் போய் சேர்ந்தது. ஆகவே எனக்கு அது ஒரு பெரிய வெற்றி.
ஆனால் அதே நேரம் எனக்கும் ஒரு கேள்வி வந்தது. ஏன்னால் இந்த விஷயத்தை வானொலிக்கு எழுதுவது வேறு, பத்திரிகைக்கு எழுதுவது வேறு. பத்திரிகை கொஞ்சம் விரிவாக எழுதலாம், வானொலி என்றால் கொஞ்சம் சொற்களை குறைத்து தேவை வர்ணனைகளை குறைத்து தான் எழுத வேண்டும். அப்போது எனக்கு ஒரு நேரடி நிகழ்ச்சியை ஒன்று போது ஒரு டெலிஃபோன் காலில் ஒரு சகோதரி கேட்டால், நீங்கள் இப்படி எழுதியிருக்கிறீர்கள், உங்களது கதை பத்திரிகையில் வந்தது, உங்களது பெயர் ஃபுர்கான் பி இஃப்திகார் என்று இருக்கிறதே என்று. நியாயமான கேள்வி, கேட்கத்தான் வேண்டும். அதற்கு நான் கொடுத்த பதில், இந்த விஷயம் எனக்கு அப்போது தெரிந்திருக்கவில்லை. நான் 1970 எனக்கு ஆசிரியர் நியமனம் கிடைத்த போது எனக்கு தெரியாது. நான் திருமணம் முடித்தது 74இல். அப்போது என்னுடைய ஆசிரியர்கள், சக ஆசிரியர்கள் அலௌன்ஸ் கிடைக்கணும், டக்குன்னு பேரை மாற்றணும் என்று அந்த ஃபார்ம் எல்லாம் எனக்கு தந்தாங்க. நான் கையெழுத்து போட்டு கொடுத்தேன். அது எனக்கு தெரியாது. ஆனால் இதை பற்றி நான் தெரிந்து கொண்ட பிறகு நான் இந்த கருத்தை உங்களுக்கு முன்வைத்திருக்கின்றேன். ஆனால் இப்போது உங்களை பாவத்தாளியாக நான் ரெடி இல்லை. ஏனெண்டா இப்போ நான் இஃப்திகார் என்ற பேரை விட்டுட்டால், ஃபுர்கான் பி என்று விட்டுட்டால் நீங்கள் எல்லோரும் யோசிப்பீர்கள், மீடியா, அவ ஒரு மீடியாவில் இருக்கிறவ, பேர் ஹஸ்பண்ட் பேர் இல்லை, எப்படியா இருக்குமோ, அப்படி இருக்குமோ, இப்படி இருக்குமோ என்று தேவையில்லாத விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் யோசித்து அதை உங்களுக்கு இடையிலே வாய் மூலமாக எங்கெல்லாமோ பரவி அநியாயப்பட்டு போவீங்க. ஆகவே உங்களை பிரச்சனைக்குள்ளாக்கக்கூடாது என்பதற்காக நான் அதே பெயரில் இருக்கிறேன். இல்லாட்டி எவ்வளோ பிரச்சனை, அதுவும் நான் மீடியாவில் இருக்கிறேன், தொலைஞ்சு அவ்வளோதான் என்பது அது. ஆகவே நான் இதை உங்களோட ஏன் பகிர்ந்து கொண்டேன் என்றால், நான் வானொலியிலே நான் தயாரித்து வழங்கிய மாதர் மஜ்லிஸ் நிகழ்ச்சி மூலமாக இப்படி பல கருத்துக்களை நான் முன்வைத்திருக்கின்றேன். எழுத்துக்கள் மூலமாகவும் முன்வைத்திருக்கின்றேன். வானொலி மூலமாக முன்வைத்தது காற்றோடு கலந்து எங்கெல்லாம் அந்த வித்துக்கள், அந்த அந்த நாங்கள் சொன்ன கருத்துக்கள் எங்கெல்லாம் காற்றோடு போய் கலந்து தரையில் விழுந்ததா கற்பாறையில் விழுந்ததான்னு எனக்கு தெரியாது. நல்ல செம்மையான நிலத்தில் விழுந்தது விருட்சமாக வளர்ந்திருக்கும். எனவே இந்த கதைகள் எல்லாம் அநேகமாக அதில் உள்ள எல்லா சிறுகதைகளுமே ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் கேட்ப எழுதப்பட்டது.
உங்களது அனுபவம், உங்களை சுற்றி நிகழ்ந்த நிகழ்வுகளுடைய ஒரு ஒளிப்படமாக இந்த பிறந்த மண் கதையை நீங்கள் தந்திருக்கிறீர்கள். இந்த கதை கடைசியில் கரிமா சொல்கிறாள், நான் கரிமா, மிஸ்ஸஸ் கரிமா என்று வைத்துக் கொள்கிறேன் என்று மேரிக்கு கூறுகின்ற போது சொல்வதாக அந்த கதை அமைந்திருக்கிறது. 99ஆம் ஆண்டு இந்த கதை வந்திருக்கின்றது. இதோடு தொடர்பட்டதாகத்தான் உங்களது இதயத்தின் உணர்வுகள் என்கின்ற முதலாவது நாவலை நீங்கள் 2016ஆம் ஆண்டு வெளியிட்டீர்கள். நிச்சயமாக உங்களது எழுத்துக்களில் ஒரு சமூகத்தினுடைய பிரஞை இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் அனுபவித்தாக இருக்கலாம், அல்லது உங்களை சூழ இருக்கின்றவர்கள் அனுபவித்த அனுபவங்களுடைய வெளிப்பாடு இருக்கும். குறிப்பாக பெண்களுடைய வாழ்வியலை எழுத்துக்களிலே கொண்டு வருகின்ற ஒரு நோக்கு உங்களுடைய ஒரு இலக்கிய நோக்காக கூட இருக்கிறது என்று சொல்லலாம். பெண்கள் பற்றி நீங்கள் நிறையவே சிந்திக்கிறீர்கள். அந்த வகையில் தான் இந்த இதயத்தின் உணர்வுகள். ஓரிரு வார்த்தைகளில் இதயத்தின் உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும்.
அதாவது இது இந்த கதையை எழுதுவதற்கும் காரணங்கள் இருக்கின்றது. ஏனென்றால் அது சுருக்கமாக சொல்வதானால், ஒரு பெண் திருமணமாகி குழந்தைகளோடு இருக்கிறாள். பல காரணங்கள் நிமித்தம் அந்த கணவர் இரண்டாவது எங்கேயோ திருமணம் முடித்திருக்கலாம். அதை இந்த பெண்ணிடம் சொல்லாமல் மறைத்திருக்கலாம். அநேகமான சந்தர்ப்பங்களே பல கணவன்மார் விடும் தவறு, ஏதோ காரணங்களால் அவர்கள் திருமணம் முடித்திருக்கிறார்கள். அதை மனைவியிடம் சொல்வதற்கு பயம், அச்சம் இருக்கிறது. சொன்னால் என்ன நினைப்பால், சண்டை வரும் என்று. அதனால் அவர்கள் மறைக்கிறார்கள். ஆனால் அந்த மறைத்தலின் காரணமாக அந்த நிகழ்வு, அவர் இரண்டாவது ஒருத்தருக்கும் தெரியாமல் மனம் முடித்திருக்கிறார் என்ற விஷயம் எப்படியோ எப்படியோ அந்த பெண்மணியை வந்து அடைகிறது. அந்த நேரம் அவள் படும் வேதனை இருக்கிறதே, அதை சொல்லி மாளாது. அதைவிட அவர் அதை சொல்லி இருக்கலாம்.
இதை நீங்கள் சொல்லுகிற போது அண்மையிலே அஷ்ரஃப் கான் அவர்கள் எழுதி வானொலியிலே மிக பிரபலியமாக முஸ்லிம் சேவையிலே வெளிவந்த பாதை மாறிய பயணங்கள் நாவலும் இந்த கதை பின்னணியை கொண்டதாக இருக்கிறது என்ற ஞாபகத்தை படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த நாடகத்தை பற்றி நாங்கள் புரிதொரு தருணம் பேசுவோம். நீண்ட வகையில் பேச வேண்டிய ஒரு நாடகம். உண்மையில் இதயத்தின் உணர்வுகள், அதுதான் நான் சொன்னது போல் உங்களுடைய எழுத்துக்கள் அனைத்துமே பெண்களை மையப்படுத்திய, சமூகத்தை மையப்படுத்தியது ஒன்றாக இருக்கின்றது. இன்றைய நிகழ்ச்சிக்கு நாங்கள் உங்களை அழைத்ததனுடைய பிரதானமான நோக்கம் அகல் விளக்கு பற்றி பேசுவதற்காக. தற்போது இப்படியான ஒரு அழகிய நாவலை நீங்கள் வெளியிட்டிருக்கிறீர்கள். இந்த நாவல் தினகரன் பத்திரிகையிலே தொடர் கதையாகவும் வந்திருக்கின்றது. இந்த நாவல் ஒரு நாவல் என்று வருகின்ற போது ஒரு மரபு ரீதியான நாவலிலே பாத்திர படைப்பாக்கம், மொழியினுடைய கையாட்சி, முரண்பட்ட பாத்திரங்களினுடைய உணர்வுகள் அல்லது முரண்பாட்டு தளங்கள், அந்த நாவல் ஏற்படுத்துகின்ற உணர்வுகள், படிப்பினைகள், கோபதாபங்கள், இவையெல்லாம் கலந்த ஒரு படைப்பாக இந்த நாவல் இருக்கிறது. இந்த நாவல் கல்வி புலத்தின் பின்னணியிலிருந்து இயற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் ஒரு ஆசிரியராக இருந்தவர், ஆகவே அந்த பின்னணி உங்களோடு சார்ந்த பின்னணியை தொடங்கி எழுதியிருக்கிறீர்கள். 16 அத்தியாயங்களில் இந்த நாவல் வந்திருக்கிறது. முதலாவது நாவல் சிடிபி பஸ் ஸ்டாண்டிலிருந்து பஸ் புறப்படுகிறது. அந்த புறப்படுகின்ற பஸ் டெக்னிக்கல் சந்தை, பஞ்சிகாவத்தை, மாளிகாவத்தை, அல்பா ஜங்ஷன் அதற்குள் வருகிறது. இப்படியெல்லாம் வந்து அது சமந்தா திரையரங்கு பகுதிக்கு செல்கிறது. பிறகு அப்படியே ஒரு உடவத்தைக்கு போய் போகிற பஸ் போகிற ஒரு நாவலாக இதனுடைய முதலாவது பக்கம் இருக்கிறது. அதுக்கு பிறகுதான் வஹிதா அறிமுகமாகிறார். வஹிதா பாத்திரம் இந்த நாவலினுடைய ஒரு மைய பாத்திரம். ஒரு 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 பெண் ஆசிரியை அதிபராக இருந்து பெற்ற அனுபவங்களுடைய வெளிப்பாடாக இந்த நாவல் வந்திருக்கிறது. முஸ்லீம் சமூகத்தின் பலருடைய முகங்களை வெட்டி காட்டியிருக்கின்ற ஒரு நாவலாக கூட இந்த நாவலை பார்க்கலாம். கல்வி புலத்தை சார்ந்தவர்கள், பெற்றோர்கள், பழைய மாணவர்கள், ஆசிரியர் குழுவினர், இப்படி பலருடைய விடயங்களை வெட்டி காட்டியிருக்கின்ற ஒன்றாக இந்த அகல் விளக்கை நான் பார்க்கிறேன்.
இந்த நாவல் எழுத வேண்டும் என்கின்ற உணர்வு உங்களுக்கு எப்படி வந்தது?
அகல் விளக்கு என்ற இந்த நாவல் தினகரனிலே தொடர்கதையாக நான் எழுதி வந்தேன். அப்போதே அதற்கு பெரும் பாராட்டு எனக்கு கிடைத்திருக்கிறது. ஒரு ஆசிரியாக இருந்து ஒரு அதிபரான போது ஒரு பெண் படும் பாடு அவஸ்தை ரொம்ப கஷ்டமான நிலை. ஏன்னா ஒரு பாடசாலையை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வர, அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், ஒரு அதிபர் அர்ப்பணிப்போடு செயல்பட்டு உச்சத்துக்கு அந்த பாடசாலையை கொண்டு போகும் போது அதை குலைப்பதற்கென்று ஒரு சில சக்திகள் நம்மிடையே இருக்கின்றன. அது எல்லா பாடசாலையிலும் இருக்கிறது. ஏன்னா நான் ஆசிரியாக இருந்து பார்த்தவள். ஒரு நல்ல மாதிரி ஒரு பாடசாலையை கொண்டு போகிறது ரொம்ப கஷ்டம். அதற்கு ஒத்துழைப்பு என்பது அது அவ்வளோவா கிடைக்கிறது இல்லை.
விசேடமாக நமது சமூகத்திலே இந்த பெண் வகிதா என்கின்ற ஒரு ஆசிரியை, ஒரு அதிபர், அவர் ஒரு கல்வியாளராகவும் குடும்ப சார்ந்தும் அவர் சந்திக்கிற பல அனுபவங்களை நீங்கள் பேசிக்கொண்டு வருகிறீர்கள். குறிப்பாக பாடசாலையை கொண்டு செல்வதில் அதிபர் என்கின்ற பாத்திரத்திற்கு ஆசிரியர் குழாமாக இருக்கலாம், பழைய மாணவர்கள் சங்கமாக இருக்கலாம், பாடசாலை அபிவிருத்தி குழுவாக இருக்கலாம், பெற்றோராக இருக்கலாம், இவர்கள் வந்து ஒரு நேரான பங்களிப்பை வழங்க வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். இவர்கள் முரண்பட்ட ஒரு பார்வையை செலுத்துகின்ற போது, பங்களிப்பை வழங்குகின்ற போது, ஒரு அதிபர் என்ற ஸ்தானத்தில் இருப்பவர்கள் மிக சங்கடப்படுகின்ற சூழல் பலரும் அனுபவ ரீதியாக நாங்கள் கண்டிருக்கின்றோம். அதை உங்களது கதையை வாசிக்கின்ற போது மிக உணர்வாக, தத்ரூபமாக, ஒரு யதார்த்தமாக வகிதா சந்திக்கிற உணர்வுகள் இந்த கதையில் ஒரு இழையோடி இருக்கிறது. நான் நினைக்கின்றேன், நீங்கள் ஆசிரியராக இருந்தவர், பாடசாலை களத்தில் நீங்கள் கண்ட அனுபவங்களுடைய ஒரு தொகுப்பாக கூட இது இருக்கலாம்.
ஏனென்றால் நான் அதை அனுபவத்தை பல பாடசாலைகளை நான் படிப்பித்திருக்கின்றேன். எனவே நான் அவற்றை கண்டிருக்கின்றேன். அப்போதெல்லாம் எனக்குள்ளே ஒரு கோபம் இருந்து கொண்டே தான் இருந்த, ஒரு தணல் மாதிரி கொதிச்சு கொண்டு தான் இருக்கும். இதை எப்படி சரிப்படுத்துவது, எப்படி இதனை இந்த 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 தப்பான கருத்துக்களை களை எடுப்பதென்று எனக்குள்ளே இருந்தது. எனவே தான் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் வாய்த்தது இதை எழுதுவதற்கு. உண்மையிலேயே தினகரனிலே அது பிரசுரமாக அவர்கள் எனக்கு ரொம்பவும் உதவினார்கள். அதன் மூலமாக நான் ஒவ்வொரு அங்கமாக அதனை வெளிப்படுத்தி வந்தேன். எனவே இந்த புத்தகம் கண்டிப்பாக ஒவ்வொரு அதிபர்களும் வாசிக்க வேண்டிய ஒன்று. பெண் அதிபர் கண்டிப்பாக வாசிக்க வேண்டியது ஒன்று. அப்போது அவர்களுக்கு மனசுக்குள்ள படும், நான் இவற்றையெல்லாம் கடந்து வந்திருக்கிறேன், இந்த மாதிரியான நிகழ்வுகள் எனக்கு நடந்திருக்கின்றன என்பதை கண்டிப்பாக அவர்கள் ஒவ்வொருவரும் உணர்வார்கள். அப்படி உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இதனை நான் எழுதி.
உண்மையில் ஒரு பாடசாலையில் இதனுடைய அறிமுகம் நடக்க வேண்டும். அங்கே அதிபர்கள் வந்திருக்க வேண்டும், ஆசிரியர்கள் வந்திருக்க வேண்டும், பழைய மாணவர்கள், பாடசாலை அபிவிருத்தி குழுவினர் சொல்கின்றவர்கள் எல்லோரும் இருக்க வேண்டும். அப்போது அவர்களுடைய மனதை தொட்டி சொல்வது போல இந்த கதையில் வந்திருக்கின்ற விடயங்கள் அமையும். அதற்கான ஒரு ஏற்பாடு நிகழ வேண்டும் என்று நானும் பிரார்த்திக்கின்றேன். இந்த கதைகள் ஊடாக வகிதா என்ற பாத்திரத்தை நீங்கள் எடுத்திருக்கிறீர்கள்.
ஒரு நாவலிலே நாவலினுடைய கதை தொடக்கம், அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய கிளைமாக்ஸ்ன்னு சொல்லுவோம், அதனுடைய திருப்பு முனை அல்லது உச்சக்கட்டம், கதையினுடைய அந்த முடிவு வரைக்கும் நீங்கள் ஒரு 16 அத்தியாயத்திலே சளைக்காமல் வாசிக்கின்ற ஒரு போக்கை கொண்டிருக்கிறீர்கள். இந்த வகிதா பாத்திரத்தோடு நீங்கள் இணைத்திருக்கின்ற ஏனைய பாத்திரங்கள் எப்படி கதை ஓட்டத்தை நகர்த்தி செல்ல வேண்டும் என்கிற ஒரு உந்துதல் உங்களுக்கு வந்தது, அதை எப்படி செய்திருக்கிறீர்கள்?
அதை ஏனென்றால் அந்த ஒரு கதையை வாசிக்கும் போது எடுத்த கதையை கையில் எடுத்தவர்கள் வாசித்து முடிக்க வேண்டும் என்ற மாதிரி விறுவிறுப்பாக கொண்டு போக வேண்டும் என்று நான் நினைத்தேன். எனவே அதற்கு தோதாக சில பாத்திரங்களை உருவாக்க வேண்டி இருந்தது. இங்கே நாம் பார்க்கும்போது சில மாணவர்கள், உங்களுக்கு தெரியும், பாடசாலையில் படிக்கும் எல்லா மாணவர்களும் சில சில ஒழுக்க நெறி பிறழ்வுகள் இருக்கும். சிலர் படிப்பதிலே மிக அழகாக இருப்பார்கள். ஒரு சிலர் சில தவறான பழக்க வழக்கங்களுக்கு அவர்கள் ஆளாகி இருப்பார்கள். அந்த நல்லதும் கெட்டதும், நல்லது மட்டும் பெற்றோர்களுக்கு புரியும், கெட்டதுகள் பெற்றோருக்கு புரிவது இல்லை. ஆனால் அந்த பிள்ளைகளின் தவறுகளை புரிந்து கொள்வது முதலில் ஆசிரியர்கள். பல பாடசாலை நீங்களும் அதிபராக இருந்தவர். எனவே சில மாணவர்களை நாம் பார்க்கும்போது அவர்களிடையே சில தவறுகள், தீய பழக்கங்களை அவர்கள் மேற்கொள்கிறார்கள் என்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவற்றை ஆசிரியர்கள் மிக அழகாக கையாண்டு அந்த பிள்ளையை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற முயற்சியிலே சில ஆசிரியர்கள் இன்றும் தான் பல பாடசாலைகளிலே அர்ப்பணிப்புடன் செய்து வருகிறார்கள். எனவே அதனை நான் சுட்டிக்காட்ட வேண்டியிருந்தது. எனவே அதை நான் நாசுக்காக சுட்டிக்காட்டியிருக்கிறேன். பிள்ளைகளை எப்படி ஆசிரியர்கள் திருத்துகிறார்கள் என்பதை அந்த பெற்றோருக்கு தெரியவே தெரியாது. அவர்கள் சொன்னாலும் நம்ப மாட்டார்கள், நம்மட பிள்ளை இப்படியா? ஆசிரியர்களுக்கு தெரியும். எனவே அதை நான் அந்த கதை ஊடாக சுட்டி காட்டியிருக்கின்றேன். சில பெற்றோருக்கு தங்களது பிள்ளைகள் என்னென்ன நோய் வாய்ப்பட்டிருக்கிறார்கள் பெருசாக வெளியே தெரியாவிட்டாலும் என்னது, அதிலே சுற்றுலா பயணம் செல்கிறார்கள். எல்லா பிள்ளைகளும் சுற்றுலா பயணம் போகும்போது தங்களோட பிள்ளைகளும் போகணும் ஆசைப்படுவார்கள், அனுப்பி விடுவாங்க. ஆனால் அங்கு அது குளிர் பிரதேசமாக இருந்தால் சில பிள்ளைகளுக்கு குளிர் ஒத்துக்கொள்ளாது. சிலர் உஷ்ணமான பிரதேசங்கள் வாழ்ந்த பெற்றோர் பிள்ளைகள் படித்தால் அவர்களுக்கு குளிர் பிரதேசத்துக்கு போகும்போது அந்த பிள்ளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. எனவே அதனை இங்கே சுட்டி காட்ட வேண்டியிருந்தது. அதுவும் நான் அழைத்து சென்ற சுற்றுலா பயணத்தின் போது, கல்வி சுற்றுலாவின் போது ஒரு மாணவனுக்கு ஏற்பட்டது தான். குளிர் பிரதேசத்துக்கு போகும்போது அவனுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு விட்டது. அப்போது நாங்கள் எவ்வளவு பயப்படுகின்றோம். அந்த சுற்றுலா பயணத்தை மேற்கொள்ளும், கொண்டு செல்லும், வழிநடத்தும் பொறுப்பான ஆசிரியர்கள் சந்தோஷமாக இருப்பதில்லை. அவர்களுக்கு பயம், இந்த பிள்ளைகளை நாம் கூட்டி வந்து விட்டோம், பத்திரமாக திருப்பி வீட்டுக்கு அழைத்து சென்று பெற்றோரிடம் ஒப்படைக்கும் வரை அவர்கள் படும் பாடு அவஸ்தை தெரியுமா?
ரொம்ப கஷ்டம், அது பார்ப்பவர்களுக்கு புரியாது, என்னமோ ஜாலியாக கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அதை நான் அதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கின்றேன். அந்த மாதிரி
இந்த கதையில் பாடசாலையை உச்சக்கட்டத்தை கொண்டவராக வகிதா வருகிறார். திடீரென்று அவருக்கு எதிரான எதிர்ப்புகள் உருவாகின்றன. இது நமது சமூகத்தில் பொதுவாக காணப்படுகின்ற விடயமாக இருக்குமா, அல்லது நீங்கள் இதில் கற்பனையை சொல்லியிருக்கிறீர்களா, யதார்த்தத்தை சொல்லியிருக்கிறீர்களா? யதார்த்தம் இருந்தால் என்ன காரணங்களுக்காக அந்த இறக்கம் ஏற்பட்டது என்று பார்க்கிறீர்கள்?
கண்டிப்பாக இது கற்பனை அல்ல. இந்த அகல்விளக்கு கதையில் வரும் நபர்கள், பாத்திரங்கள், அதில் முக்கால்வாசி பேர் இப்போது சமகாலத்திலே என்னோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். சிலரது சொந்த பெயரிலேயே நான் அறிமுகம் செய்திருக்கின்றேன். அவர்கள் என்னோடு பயணித்து கொண்டிருப்பவர்கள். எனவே நான் தைரியமாக அதனை எழுதியிருக்கின்றேன். ஏனென்றால் அதே பாத்திரம், அதே அதிபர் பாத்திரத்தில் இருந்த ஒரு பெண்மணி மிக கஷ்டப்பட்டு அந்த பாடசாலை உயர் மட்டத்திற்கு கொண்டு சென்றார். ஆனால் அவரோடு அதே பாடசாலையில் இருந்த சக ஆசிரியர்கள் கொஞ்சம் பேர் அவருக்கு எதிராக செயல்பட்டு அவர் அந்த பாடசாலையை விட்டே வீசி போட்டு செல்ல வேண்டும் என்ற நிலைக்கு அவளை தள்ளி விடுகிறார்கள். அவை ரொம்ப விரக்தி அடைந்து தான் அந்த அதிபராக இருந்த வஹிதா அந்த பெரிய பாடசாலையை விட்டு சாதாரண சாதாரண கிராமப்புற பாடசாலையை தானே நாடி செல்கிறார். அந்த மாதிரி நிலை காணப்படுகிறது. அதில் வஹிதா பாத்திரம் உண்மையான அதிபர் பாத்திரம், அது வாழ்ந்து கொண்டிருக்கும் பாத்திரம், அதான் உண்மை. ஆனால் சில சில கற்பனை அதன் பிறகு, ஏனென்றால் ஒரு வயது என்று வரும்போது, ஒரு 40, 45, 50 வயது என்று வரும்போது அவர்களுக்கு திருமணம் முடிக்க வாய்ப்பில்லாமல் போகிறது பல பல காரணங்களினால். அதன் பிறகு அவர்களது எதிர்காலம் என்ன? அந்த நேரத்திலே அவர்களால் தங்களுக்கு ஒரு துணையை தேடிக்கொள்ள வேண்டும் என்று நினைக்க முடியாத நிலை, அது சமூக பிரச்சனை. ஏனென்றால் சொல்வார்கள், 50 வயசு ஆச்சு, இப்போ என்ன மாப்பிள்ளை? அது எங்களோட சமூகத்தில் இருப்பது. பல ஆண்களும் இருக்கிறார்கள் இங்கே. ஏனால் அவர்கள் பல காரணங்களுக்காக தொழில் வாய்ப்பு தேடி வெளிநாடுகளுக்கு போய் உழைத்து உழைத்து தனது குடும்பத்துக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தனது தங்கை, அக்காமார், தங்கைமாரின் பிள்ளைகள், அக்காமாரின் பிள்ளைகள், அவர்கள் எல்லாவற்றையும் திருமணம், அவர்களது வாழ்க்கை, அவர்கள் வார பிரச்சனை எல்லாவற்றுக்கும் அந்த வெளிநாட்டில் தொழில் புரியும் ஒரு சகோதரனை சுரண்டி கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர்களால் மனம் விட்டு சொல்ல முடியாமல் இருக்கிறது. சில ஆண்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு 2 வருஷம் கழித்து வருவார்கள் நாட்டுக்கு. சரி, அந்த அந்த வந்த 2-3 மாத கால பகுதியிலே அவர்களுக்கு துணையை தேடுவார்கள். இவர்கள் எல்லோரும் சேர்ந்து பெண் பார்ப்போம், பெண் 10-15 பெண்ணை பார்க்கறது, ஒருவருமே பிடிக்கிறது இல்லையா? குடும்பத்திலே 6 சகோதரிகள் இருந்தால் ஒருத்திக்கு பிடிக்கும், ஒருத்திக்கு பிடிக்காது. கடைசியில் அவன் மனம் உடைந்து இந்த முறையும் திருமணம் முடிக்க வாய்ப்பில்லாமல் போயிட்டு மனம் உடைந்து போகின்றான். அப்படி போய் வெளிநாடுகளில் இருக்கும் சகோதரர்கள் பலர் எனக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அவர்கள் கடிதங்களை நான் பார்த்திருக்கின்றேன். அப்போது அவர்கள் பாவம், நான் பெண்களை மட்டும் இதிலே உயர்த்தி பேசவில்லை. பாவப்பட்ட ஆண்கள் ஏராளமான இளைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்களும் இப்போது 45, 50, 55 வயதாகியும் இன்னும் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களால் ஒரு தொழில், ஒரு துணையை தேடிக்கொள்ளக்கூடிய வழி இல்லை இப்போது அவர்களுக்கு. அப்போது என்ன செய்வது? அதே நிலையில் தான் இந்த பெண்களும். பல உழைக்கும் பெண்களை நான் பார்த்திருக்கின்றேன். ஏதோ காரணங்களுக்காக உழைத்து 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 விட்டு 45 ஆச்சு, உனக்கு என்னத்துக்கு இப்போ ஒரு கல்யாணம், இப்படித்தான் நிலை. ஆனால் இதில் நான் அவர்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் செய்திருக்கின்றேன். உங்களிடம் பணம் இருக்கிறதா? நீங்கள் தொழில் செய்து சம்பாதித்திருக்கிறார்கள், அதை நீங்கள் உங்களுக்காக செலவழியுங்கள். உங்களது பணம், நீங்கள் உழைத்தீர்கள், அதை நீங்கள் சந்தோஷமாக ஊர் சுற்றி பாருங்கள், பல இடங்களுக்கு பிரயாணம் செய்யுங்கள், உங்களுக்காக வாழுங்கள். நீங்கள் உழைத்ததை உங்களுக்காக செலவழியுங்கள் என்பதை நான் அதில் ரொம்ப ஆணித்தரமாக கூறியிருக்கின்றேன். அப்படிப்பட்ட பலர் நம் மத்தியிலே இருக்கிறார்கள். நீங்கள் ஒரு கள ஆய்வை செய்து பாருங்களேன். ஒரு பிரதேசத்தை எடுத்துக்கொள்ளுங்களேன். திருமணம் முடிக்காத ஆண்கள் 45க்கு வயதுக்கு மேற்பட்டோர் எத்தனை பேர் இருக்கிறார்கள், எத்தனை பெண்கள் இருக்கிறார்கள், கணக்கெடுத்து பாருங்கள். அழுகை வரும், அதுதான் உண்மை. நான் அவர்களை நேரில் பார்த்திருக்கின்றேன், பல கள ஆய்வுகளை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். எனவே எனக்குள் இருக்கும் அந்த உளைச்சல், அந்த அந்த கோபம், அவற்றையெல்லாம் இதில் கொட்டி தீர்த்திருக்கின்றேன்.
சமூகத்தில் இருக்கின்ற பல கதைகளை கதை கதையாக நீங்கள் இதில் எழுதியிருக்கின்றீர்கள். கதையில் வருகின்ற 16வது அத்தியாயத்திலே, கடைசி அத்தியாயத்திலே வஹீதா முதிர்கண்ணியாகி விடுகிறார். ஒரு சமூக பொறுப்பு அவருக்கு இருப்பதாக நினைக்கின்றார். ஒரு சமூக அமைப்பை உருவாக்குவது தொடர்பான ஒரு டிஸ்கஷன் இதிலே போகிறது. கடைசியாக சில சமூக கடை உண்மை உணர்வு தொடர்பாக இந்த கதையிலே பேசப்படுகிறது. உண்மையிலே கல்வி புலத்தை சேர்ந்தவர்கள், பெற்றோர்கள் என்று சொல்லப்படுகின்ற எல்லோரும் வாசிக்க வேண்டிய ஒரு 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 கதை பண்புகளை நீங்கள் 2024 தந்திருக்கின்றீர்கள். மிக முக்கியமாக கல்வி சார்ந்த பாடசாலை நூலகங்களுக்கு கூட பரிந்துரைக்கக்கூடிய ஒரு நூலாக இந்த நூல் வந்திருக்கிறது. அந்த வகையிலே ஊடகவியலாளர் என்பதை தாண்டி ஒரு சிறந்த கதை சொல்லியாக நீங்கள் நமது சமூகத்திலே புகழ்ந்திருக்கிறீர்கள் என்ற வகையிலே பிறைவெளி உங்களுக்கு வாழ்த்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. ஒரு நல்ல கதாசிரியை இன்னும் பல கதைகளை தர வேண்டும். குறிப்பாக ஒரு எழுத்தாளன் அநீதிக்கு எதிராக குரல் கொடுப்பவனாக இருப்பான். சமூகத்தில் நடக்கின்ற அட்டூழியங்களுக்கு, சமூகத்தில் நடக்கின்ற குளறுபடியான விடயங்களுக்கு எதிராக குரல் கொடுப்பவனாக இருப்பான். அப்படியான ஒரு ஆளாக நீங்கள் இயல்பாக இருக்கின்ற ஒருவர் அதனுடைய யதார்த்தத்தை இந்த நாவலில் பதிந்திருக்கிறீர்கள். எனவே உங்களுக்கு நாங்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு கருத்துரை வழங்கியமைக்காக நன்றிகளை தெரிவிக்கின்றோம்.
என்னை அழைத்து எனது கருத்துக்களை பகிர்வதற்கான சந்தர்ப்பத்தை நீங்கள் வழங்கியமைக்காக உங்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நல்லது நேயர்களே, பிறைவெளி நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவு செய்து கொண்டு மற்றொரு நிகழ்ச்சிகளை நேயர்களை சந்திக்கின்றோம்.